இங்கே எல்லாரும் அவரை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. அரசியல் பண்ணாத ஒரே தலைவர் அவர் தான்.
2009 இலங்கையில் வந்து ஒரு 1.5 லட்சம் தமிழர்களை வந்து கொன்று குவிச்சாங்க, தெரியுங்களா? அந்த விடையும் தெரியுங்களா? அப்போது தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது? மத்தியில் ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வந்து ஒரு கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்ம வந்து பரிசு கொடுக்க இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவோட கடைசியில் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
500 ரூவா இருந்த சிலிண்டர் விலை இப்போது 1100 ரூவா வரைக்கும் போயிருக்கு, சரிங்களா? இப்போ அதை பார்க்கும்போது 100 ரூவா ஒரு பெரிய விஷயம் இல்லையே. அது வந்துட்டு என்ன நோக்கம்னா எலெக்ஷனுக்காக தான் அதை குறைச்சிருக்காருன்றது.
Real hero. என்றைக்குமே எல்லா நம்ம தமிழர்கள் மனசில் இருப்பார்.
எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எங்கள் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பணம் கொடுத்து நான் பார்க்கல. மற்ற கட்சிஸ் எல்லாத்துமே ஏடிஎம்கே, டிஎம்கே அவங்களுக்கு அலைன்ஸ் எல்லாருமே பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்குறாங்க.
முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய முதல்வன் வலையொலி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சந்தாதாரர்களை பெற்றிருக்கோம். அதாவது 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தொட்டு இருக்கோம். அதை கொண்டாடும் விதமாக இன்று வந்து மக்கள்கிட்ட ஒரு ஐந்து கேள்விகளை கேட்டு அதுக்கு சரியான பதிலை கொடுக்குற மக்களுக்கு வந்து நம்மளால் இயன்ற பரிசை கொடுக்கலான்னு இருக்கோம். மற்றும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வந்து ஒரு கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்ம வந்து பரிசு கொடுக்க இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம சேனல் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னா அதற்கு முக்கிய காரணமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் தான். அதனால் அவங்களுக்கும் பரிசு இருக்குது. அவங்களுக்கு என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவோட கடைசியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மக்கள்கிட்ட நம்ம கேள்விகளை எழுப்பி அவங்களுக்கு பரிசு கொடுத்துடலாம். இறுதியாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கான கேள்விகள் இறுதியில் இருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து நம்மளை ஆதரிங்க. நன்றி, வணக்கம். சரிக்கா, இப்போது நேற்றைய தினம் மகளிர் தினம். அதை முன்னிட்டு வந்து பிரதமர் அவர்கள் வந்து சிலிண்டருக்கு வந்து 100 ரூவா குறைச்சிருக்காரு, பெண்கள் மேலே அக்கறை இருக்கிறதா சொல்லி. அது வந்து தேர்தல் வரதுனாலயா, இல்லை உண்மையாலே பெண்கள் மேலே இல்லை மக்கள் மேலே அக்கறை கொண்டு அதை பண்ணியிருக்காரா உங்களுடைய பார்வையில்?
என் பார்வையில் இன்க்ரீஸ் பண்ணும்போது அக்கறை இல்லாமல் போயிருக்குமா? இது தேர்தலுக்காக தான் பண்ணியிருப்பாங்க.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
Because அப்படி தானே அட்ராக்ட் பண்ணுவாங்க பீப்புள்ஸை யூஸ்வலாக. ஸோ அப்படி நான் நினைக்கிறேன்.
சரிக்கா, இன்னொரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கு நிகர், அதாவது ஆண்களும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலில் இப்போ 40 தொகுதி இருக்குன்னா அதில் 20 ஆண்களும் 20 பெண்களும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பாதியாக வேட்பாளரை தொடர்ந்து நிறுத்திட்டு வராங்க எல்லா தேர்தல்லையும். அது எந்த கட்சின்னு தெரியுங்களா?
எனக்கு தெரிஞ்சு பிஜேபி. இல்லை, சாரி, தெரியல.
தமிழக அரசியல் கட்சி தான்.
திமுக.
திமுக நிறுத்துதா?
இல்லை, ஆமாம், திமுக.
சரிசமமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது மெஜாரிட்டி மென்ஸ் தான் இருக்காங்க. தெரியல, தெரியல.
நாம் தமிழர் கட்சி தாங்க நிறுத்துது.
Okay okay.
சரிக்கா, இன்னொரு கேள்வி போயிடலாம். நம்ம தூத்துக்குடியில் அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள் போராடும் போது ஒரு 13 பேரை சுட்டு கொன்றாங்க. அது எந்த ஆட்சியின் கீழ் நடந்தது?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்.
ம்.
அப்போதைக்கு ஆட்சியில் இருந்தது
எடப்பாடி அவர் சார். எஸ்.
சரியான விடை. அடுத்த கேள்வி போயிடலாம். நம்ம 2009 வந்து இலங்கையில் வந்து ஒரு போர் நடந்துச்சு தெரியுங்களா? அப்போ வந்து ஒரு 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சாங்க சிங்கள அரசு. அப்போ தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது? மத்தியில் ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது?
டிஎம்கே. அது காங்கிரஸ்.
டிஎம்கே. அங்கே காங்கிரஸ்.
ம் ம்.
சரியான விடை. அடுத்த கேள்வி போயிடலாம். ஒரு கட்சி வந்து நாங்கள் ஓட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டோம், எந்த கட்சி கூட கூட்டணியும் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு வராங்க.
ஓகே.
அது எந்த கட்சின்னு தெரியுங்களாக்கா?
நாம் தமிழர்.
நாம் தமிழர் தான்.
Yes.
அந்த கட்சி தலைவர் பேரு?
Seeman.
சீமான் தான். சரிக்கா, சரியா அதிகபட்சமாக சரியான விடை கொடுத்துருக்கீங்க. அதனால இந்தாங்க.
Thank you so much Prabhakaran sir.
அவரை பற்றி எதனா சொல்லணும்னா சொல்லலாம்க்கா.
Real hero.
Real hero.
Yes yes. என்றைக்குமே எல்லா நம்ம தமிழர்கள் மனசில் இருப்பார்.
நன்றிக்கா.
Thank you so much.
ஆனால் தமிழகத்தில் ஒரு நல்ல அரசியல் நடக்காததுக்கு யாருன்னு காரணம்? மக்களா இல்லை அரசியல் தலைவர்களா?
மக்கள் தானா?
ஏன்னா அப்படி சொல்றேன்?
இலவசம் இலவசம் கொடுத்து மக்களை வந்து ஏமாற்றி இன்னுமே சரியான ஒரு ஆட்சியை கண்டுபிடிக்க முடியாமல் மக்கள் வந்துட்டு இந்த இலவசம் கொடுக்கறதால இந்த இலவசம் வந்து மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவனை உருவாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அந்த இலவசத்தை தடுத்தாங்கன்னா, ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்காம யாரு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நல்ல ஒரு தலைவரை உருவாக்கலாம். அவ்வளோதான்.
சரிண்ணா, அடுத்த ஒரு கேள்வி. நம்ம 2009 இனப்படுகொலை வந்து நம்ம இலங்கையில் நடந்துச்சு. அப்போ வந்து தமிழகத்தில் அதிகாரத்தில் இருந்த கட்சி எது? மத்தியில் அதிகாரத்தில் இருந்த கட்சி எது?
நம்ம ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே இருந்துச்சுன்னா, மேலே வந்து காங்கிரஸ் இருந்துச்சுன்னா.
காங்கிரஸ். சரி, சரியான விடைண்ணா. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். நம்ம தூத்துக்குடியில் வந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடும் போது ஒரு 13 பேரை சுட்டு கொன்றாங்க.
ஆமாம்,
அப்போது இங்கே ஆட்சியில் இருந்தது எந்த கட்சி?
ஏடிஎம்கே தானே அப்போ ஆட்சியில் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி இருந்த ஸ்டேஜ் தான். ஓகே.
சரிண்ணா, இப்போ ஆணுக்கு நிகராக பெண்களையும் வேட்பாளராக ஒரு கட்சி நிறுத்துது. இப்போ 20 ஆணுன்னா 20 பெண் அப்படின்ற மாதிரி வேட்பாளரை நிறுத்துறாங்க. அது எந்த கட்சின்னு தெரியுங்களா?
அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி தானே.
நாம் தமிழர் கட்சி.
ஆமாம்
சரிண்ணா, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இப்போ வந்து நேற்றைய தினம் மகளிர் தினம்ன்றதுனால வந்து மோடி அவர்கள் வந்து சிலிண்டர் விலையிலேருந்து ஒரு 100 ரூபாய் குறைச்சிருக்காங்க.
ஆமாம்.
அது பெண்கள் மேலே இருக்க அக்கறையினால குறைச்சன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? உண்மையாலே அவருக்கு அக்கறை இருக்கா இல்லை அதை எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மையாலே இப்போ சொல்லணுன்னா இப்போ எலெக்ஷன் வருது. சரி, எப்படி அதாவது வந்துட்டு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெண்களுக்கு சலுகை தரதால அவர் அந்த ஒரு இதை எடுத்திருக்கலாம், அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கலாம்னு எல்லாருமே இது பண்ணுறாங்க. 100 ரூவா குறைச்சதால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைண்ணா. இப்போ வெளில வரோம், 100 ரூவாய்க்கு வண்டி பெட்ரோல் போகிறது கூட அந்த 100 ரூவா குறைச்ச ஒரு யூஸும் இல்லைல்ல. 500 ரூவா இருந்த சிலிண்டர் விலை இப்போது 1100 ரூவா வரைக்கும் போயிருக்கு. சரிங்களா? இப்போ அதை பார்க்கும்போது 100 ரூவா ஒரு பெரிய விஷயம் இல்லையே. அது வந்துட்டு என்ன நோக்கம்னா எலெக்ஷனுக்காக தான் அதை குறைச்சிருக்காருன்றது எல்லாருக்குமே தெரியும். அது
எல்லாருக்குமே தெரியுன்றீங்க. சரிண்ணா, ஒரு கட்சி வந்து எந்த கட்சி கூடவும் கூட்டணியும் வைக்க மாட்டோம், ஓட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டோம்னு தேர்தலை சந்திக்கிறாங்க. அது எந்த கட்சின்னு தெரியுங்களா?
நாம் தமிழர் தானே, வேற யாரும் இல்லை.
ஏன் அந்த கட்சி மட்டும் தான் அடி பண்ணுதா?
இல்லைண்ணா, அந்த கட்சி தான் இப்போ எல்லா தொகுதியிலும் 40 தொகுதி நிற்கிறாங்க. பணமும் கொடுக்குறாங்களான்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எங்கள் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பணம் கொடுத்து நான் பார்க்கல.
மற்ற கட்சிஸ் எல்லாத்துமே ஏடிஎம்கே டிஎம்கே அவங்களுக்கு இருக்கிற அலைன்ஸ் எல்லாருமே பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்குறாங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு அது சரியான பதில் நாம் தமிழர் தான்.
நாம் தமிழர் தான். அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்காங்க?
ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னா, அது வந்து இப்போ இருக்க இளைஞர்கள் வந்துட்டு ஏடிஎம்கே டிஎம்கே தவிர்த்து அடுத்த ஒரு கட்சியை பார்க்கணும்னா நாம் தமிழர் பார்க்கலாம். ஏன்னா நல்ல ஒரு விச்சுவலான ஒரு தலைவராக இருக்கார். அவர் எடுத்துகிட்டு வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது மக்களுக்கும் தெரியும். பட் எடுத்துகிட்டு வராத சூழ்நிலை என்னன்னா ஓட்டுக்கு பணம் தந்து மக்களை வந்து கவர் பண்ணுறாங்க. அடுத்த தலைவராக வரணும்னா நாம் தமிழர் சீமான் அண்ணன் வரலாம்ண்ணா.
சரிண்ணா, இப்போ வருகின்ற தேர்தலுக்கு மக்களுக்கு எதனா சொல்லணும்னா சொல்லலாம் நீங்கள்.
பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்க. ஜனநாயக முறையில் ஓட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிறந்த தலைவராக உருவாக்கலாம் தமிழ்நாட்டில். அவ்வளோதான்.
சரிண்ணா, போதுமான அளவு வந்து எல்லாமே சரியான விடையாக சொன்னீங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய பரிசை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை உங்களுக்கு.
Thank you, தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. சரிங்க.
சரிண்ணா, அவரை பற்றி எதனா சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம்.
ஒரு சிறந்த சிறந்த போராளி, தமிழருக்காக ஒரு சிறந்த போராளி, அவ்வளோதான்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மதுக்கடைகளை மூடாமல் இருக்கிற அரசியல் கட்சி. நான் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் சொல்லுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி.
ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே அது ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க.
ரெண்டு கட்சியுமே வா? ரெண்டு
படிப்படியாவது குறைப்பேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் மூடாமல் தான் இருக்காங்க. ஏடிஎம்கேயும் டிஎம்கேவும் இது வரைக்கும் பண்ணல.
பேருமே பண்ணல. சரி, சரியான விடை. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். 2009 இலங்கையில் வந்து ஒரு 1.5 லட்சம் தமிழர்களை வந்து கொன்று குவிச்சாங்க, தெரியுங்களா? அந்த விடையும் தெரியுங்களா? அப்போது தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது? மத்தியில் ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது?
டிஎம்கே வந்து தமிழ்நாட்டில், காங்கிரஸ் வந்து சென்ட்ரலில் இருந்தது.
சென்ட்ரல். சரி, சரியான விடை. அடுத்த கேள்வி போயிடலாம். இப்போ ஒரு தேர்தல்னு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் நாங்கள் சம வாய்ப்பு கொடுப்போம். இப்போ 20 ஆண் வேட்பாளர்னா 20 பெண் வேட்பாளர் அப்படின்ற மாரி சரிக்கு சமமாக வேட்பாளர்களை நிறுத்துகிற அரசியல் கட்சி எது?
இப்போ ரீசெண்டாக நாம் தமிழர் தான் நிறுத்துச்சு.
நாம் தமிழர் தான். சரியான விடை. அடுத்த கேள்வி போயிடலாம். நம்ம தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக வந்து மக்கள் போராடும் போது ஒரு 13 பேரை வந்து சுட்டு கொன்றாங்க. அது எந்த ஆட்சியின் கீழே நடந்தது?
அது ஏடிஎம்கே.
அப்போ ஆட்சியில் இருந்தது?
சென்ட்ரலில் வந்து பிஜேபி, ஸ்டேட்டில் வந்து ஏடிஎம்கே இருந்தது.
அப்போ ஆட்சியில் இருந்தது எடப்பாடி.
எடப்பாடி தானே.
சரியான விடை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தேர்தலில் வந்து எந்த கட்சி கூட கூட்டணியும் வைக்க மாட்டோம், ஓட்டுக்கு வந்து பணமும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து தேர்தலை சந்திக்கிறாரு. அது யாருன்னு தெரியுங்களா?
இது வரைக்கும் எல்லா கட்சியும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் தமிழர் தான் அது செய்கிற மாதிரி ஓரளவுக்காக வராங்க.
எதனால் அவங்கள மட்டும் குறிப்பிட்டு அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, இது வரைக்கும் ஒவ்வொரு தொகுதிக்குள்ளார ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவங்களால உள்ளார கூட வர முடியாது சில இடங்களில். ஏன்னா ஆப்போசிட்டில் ஏதாவது சப்போர்ட் இல்லாமல் அவங்க அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருப்பாங்க. அது இல்லாமல் தனியாக அவங்களே ஸ்ட்ரகிள் ஆகி வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததுல எனக்கு அதான் ஓகே.
அந்த கட்சி தான்.
நாம் தமிழர் தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி, சரிங்க சகோ. இப்போது பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு 10 வருடங்கள் ஆகுது.
ஆனால் நேற்றைய தினம் அந்த மகளிர் தினம் போச்சு பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் மேலே அக்கறை இருக்கிறதுனால வந்து சிலிண்டர் விலையை ஒரு 100 ரூபாய் குறைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மோடி அவர்கள். இந்த விஷயம் வந்து மக்கள், அதாவது பெண்கள் மேலே இருக்கிற அக்கறையினால சொன்னதா இல்லை தேர்தல் வர்றதுனால சொல்கிறாரா? உங்களுடைய கருத்து?
எப்பயுமே ஓட்டு வரும்போது பண்ணுறது தான், வேறு என்ன. ஏன்னா இதோட 10வது வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் குறைக்க முடியாத வரைக்கும் இப்போ குறைக்கிறாருன்னா எவ்வளோ வாய்ப்பு இருந்தது. இதுக்கு முன்னாடி குறைக்கிறதுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் இருந்தது. எவ்வளோ வந்து மக்கள்கிட்ட இருந்து சுரண்டெல்லாம் சுரண்டிட்டாங்க. ஸோ இப்போ வந்து குறைக்கிறாங்கன்னா அதுக்கு தேர்தல் தான் காரணமே தவிர மக்கள் மேலே இருக்கிறப்ப இதனால கிடையாது, அக்கறைலாம் எதுவும் கிடையாது.
அக்கறைலாம் இல்லை. சரி, இந்த தேர்தலை
இன்னொரு விஷயம், பெட்ரோல் விலையெல்லாம் குறைக்கிறேன்னு வரைக்கும் இதுக்கு முன்னாடி எவ்வளோ சொல்லியிருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் குறைக்காம எப்போ அது கண்ட்ரோல் வைப்பாங்கன்னா எலெக்ஷன் டைமில் தான் கண்ட்ரோல் வைக்கிறாங்க. ஸோ எல்லாமே எலெக்ஷனுக்காக தானே தவிர மக்களுக்காக இது கிடையாது.
மக்களுக்காக இல்லை.
இல்லை.
சரிங்க சார், சரியான விடையை சொன்னீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பரிசை கொடுத்துட்றோம். பரிசு.
Okay ji, thank you thank you
நன்றிங்க சார். முதல்வன் செய்திகள்.
thank you ji.
இல்லை, இந்த 50 வருஷமாக தொடர்ச்சியாக வந்து நம்ம புதுசாக யாரும் வர வைக்கலன்றதை ஏற்றுக்க முடியும்ல? ஏன்னா இந்த ரெண்டு கட்சிக்கு தான் தொடர்ந்து மாற்றி மாற்றி
புதுசாக யாராவது வர விடணும், மக்கள் அதை ஆதரிக்கணும்.
ஆதரிக்கணும்.
ஆமாம், காசுக்கும் கட்சிக்கும் பார்த்து ஓட்டு போடாமல் அவங்கவுங்க தொகுதியில் நிற்கிற வேட்பாளருக்கு ஏற்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு ஓட்டு போடணும். அது சுயேட்சை இருந்தாலும் ஆதரிக்கணும், கட்சியாக இருந்தாலும் ஆதரிக்கணும், புதுசாக இருந்தாலும் ஆதரிக்கணும்.
ஆதரிக்கணும். சரிண்ணா, நன்றிண்ணா. சிறப்பாக பதில்களை கொடுத்தீங்க. உங்களுக்கான பரிசை கொடுத்துட்றோம். ஆனால் ரொம்ப சிறப்பாக உங்களுடைய பதில்களை கொடுத்தீங்க. அதனால் உங்களுக்கான இந்த எங்களால் முடிந்த சரி.
நன்றிங்க. நல்ல தலைவர்.
அவரை பற்றி எதனா சொல்லணும்னா சார்?
இங்கே எல்லாரும் அவரை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. அரசியல் பண்ணாத ஒரே தலைவர் அவர் தான்.
அவர் தான். நன்றிண்ணா. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்தில் ஒரு 4 கேள்வி தான். 4 கேள்விகளுமே வந்து நம்மளுடைய சேனல் சார்ந்த கேள்விகள் தான். அதில் முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ மட்டும் ஒரு 1 கோடி பார்வையாளர்களை தொட இருக்குது. அந்த வீடியோ என்ன, அதாவது அந்த வீடியோவோட தலைப்பு என்ன, நம்ம அந்த வீடியோக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்கோம், அதுதான் உங்களுடைய முதல் கேள்வியோட பதிலாக விடையாக நீங்கள் கொடுக்கணும். இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடியோவில் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு குட்டி தம்பி சொல்லியிருப்பான், சீமான் அவர்களை ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது, சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்க்கிறவரோடு பழகவே மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லுவார், அதனால் அவரை பிடிக்கும் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். அந்த வீடியோவோட தலைப்பு என்ன, அதுதான் நீங்கள் கொடுக்க வேண்டிய இரண்டாவது கேள்வியோட விடை. அதாவது அந்த வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸும் போட்டிருப்போம், பெரிய வீடியோவும் போட்டிருப்போம். நீங்கள் வந்து பெரிய வீடியோவோட தலைப்பு என்னன்றதை தான் நீங்கள் வந்து பதிலாக கொடுக்கணும் இரண்டாவது கேள்விக்கு. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்கா வந்து சொல்லுவாங்க, திமுக வந்து ஆட்சிக்கு வந்தாலே அராஜகம், கொலை, கொள்ளை இதெல்லாம் வந்து எப்பவுமே இருக்கும், இது அப்பவும் சரி இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது அப்படின்றத அந்த அக்கா வந்து பேசியிருப்பாங்க. அந்த வீடியோவோட தலைப்பு, இந்த வீடியோவுக்கும் வந்து நம்ம ஷார்ட்ஸும் போட்டிருப்போம், பெரிய வீடியோவும் போட்டிருப்போம். நீங்கள் பெரிய வீடியோவுக்கு என்ன தலைப்பு நம்ம கொடுத்துருக்கோமோ அதை தான் வந்து மூன்றாவது கேள்விக்கான விடையாக நீங்கள் கொடுக்கணும். நான்காவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவில் வந்து முழுக்க வந்து நம்ம திரைத்துறை சார்ந்த நடிகர் பற்றி ஒரு கேள்வியும், அப்புறம் கிரிக்கெட்டை பற்றி ஒரு கேள்வியும், அப்புறம் விவசாயம் சார்ந்த ஒரு கேள்வியும், அதாவது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீடியோ வந்து நம்ம நகர்த்தியிருப்போம். அந்த வீடியோவோட கேள்வி, அதாவது அந்த வீடியோவோட தலைப்பு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து நீங்கள் நான்காவது கேள்விக்கான விடையாக கொடுக்கணும். ஐந்தாவது வந்து நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, அப்புறம் நம்ம சேனல் வந்து இன்னும் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோன்றிய அறிவுரைகளை எங்களுக்கு சொல்லலாம். அது வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சொல்லலாம், கட்டாயம் இல்லை. மொத்தம் 4 கேள்விகள் மட்டும்தான். இதை வந்து இந்த வீடியோவோட கமெண்ட்டில் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பதிலாக கொடுக்கணும். சரியாக யார் வந்து பதிலை கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சில்வர் பட்டன் ஓப்பன் பண்ணுற அந்த வீடியோவில் உங்கள் பெயர் வந்து வாசிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சரியாக பதில் கொடுக்குற நபர்களுக்கு நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொரியர் மூலமாக நம்மளால் முடிஞ்ச சிறிய பரிசை வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து அனுப்பலான்னு இருக்கோம். மறக்காமல் வந்து கமெண்ட்டில் இந்த பதில்களை கொடுத்துருங்க. பதிலுக்கு கீழவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைபேசி எண், உங்களோட ஃபோன் நம்பர், அதுக்கு கீழே உங்களுடைய முகவரி சேர்த்தே கொடுத்துருங்க. நன்றி.